ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம டிஷ் செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹெல்த்தியான கொண்டக்கடலையை வச்சு ஒரு கட்லெட் செய்ய போகிறோம். இதை வந்து நைட்டே நான் வந்து நல்லா ஊற வச்சுட்டேன். இப்போ காலையில் செய்கிறேன். இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கொண்டக்கடலை வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு பவுல்ஸில் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ இது கூட வந்து என்னென்ன நான் ஆட் பண்ண போகிறேன்னு சொல்கிறேன் வாங்க. பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்குனது, ஒரு பத்து பல் பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா பொடி பொடியாக நறுக்கி இது கூட நம்ம இந்த கொண்டக்கடலை கூட சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு கசகசா. காரத்துக்கு வந்து ஒரு பத்து பச்சை மிளகா வந்து பொடியாக நறுக்கி இதில் சேர்த்திருக்கிறேன். தேவையான அளவுக்கு இப்போ வந்து உப்பு நம்ம வந்து போட்டுக்கலாம். நீங்கள் வாயில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கோங்க, நிறையா போட்டுறாதீங்க. இப்போ வந்து இதை பிசைஞ்சிக்கலாம். வடைக்கு பிசைகிற பதத்துக்கு நம்ம வந்து இப்போ பிசைஞ்சிக்க போகிறோம். நல்லா க பிசைஞ்சி உப்பெல்லாம் உப்பு காரம்லாம் சரியாக இருக்குதான்னு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு கடல மாவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவும் அது கூட சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஆயில் நல்லா ஃபுல்லாக ஹீட்டாக காஞ்சிருச்சு. காஞ்ச வாட்டி நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த வடைக்கு தட்டுற மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்து மீடியமான நம்ம தேவையான அளவுக்கு பால்ஸ் பண்ணி அதை தட்டி ஒவ்வொன்றா வந்து எண்ணெயில் விடலாம். மீடியம் இதுலேயே வந்து நல்லா வேகணும். அப்புறமா வந்து கொஞ்சம் நல்லா வெந்த வாட்டி நம்ம திருப்பிக்கலாம். நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். அப்போ தான் வந்து உள்ளே வந்து கொண்டக்கடலை உள்ள ஆனியன்ஸ் எல்லாம் வந்து நல்லா வேகும். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்த வாட்டி செஞ்சு கொடுங்க. சாஸ் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே நான் எடுத்து காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை கட்லெட் வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் இது. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.